இந்த மனுஷனை நம்ம தூக்கி வச்சு கொண்டாடலன்னு வச்சுங்களேன், நாமெல்லாம் மனுஷங்களே கிடையாது. இந்த ஆயர்பாடி கண்ணன் இருக்கார்ல, அதான் இப்போ புல்லாங்குழல் வச்சுக்கிட்டு அவராக அவசரத்துக்கு எவ்வளோ பேர் அழைச்சிருப்பாங்கன்னு தெரியல. அப்படி அழைச்சவங்களுக்கு எவ்வளோ பேருக்கு ஓடோடி போய் உதவி இருப்பாப்புலன்னு நமக்கு தெரியல. ஆயர்பாடி கண்ணே வருவானா இல்லையான்றது தெரியல. ஆனால் அந்த அரும்பாக்கம் கண்ணே அழைக்காமலே ஓடி வந்திருக்கான். இந்த மனுஷன் செஞ்ச செயலை அந்த இடத்துல நம்ம நான் நீங்கள் அந்த இடத்துல இருந்திருந்தால் அந்த வேலையை நம்ம பார்த்துருப்போமா அப்படின்றது தெரியாது சார். தான் பத்த புள்ள, இல்லை தான் ஃப்ரெண்டு பத்த புள்ள, இல்லை சொந்தக்கார புள்ள, ஏதோ ஒரு வகையில் தெரிஞ்சவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நாம் இந்த வேலையை பார்ப்போமான்றது தெரியாது. ஏன்னா போனால் உசுறு போயிடும் அவனுக்குள்ள அந்த பயம் எல்லாரும் தொட்டு பார்க்குற. அதாவது ஒரு பள்ளம் இருக்குது, அந்த பள்ளத்தில் தண்ணி தேங்கி நிற்கிது. ஒரு குழந்தை பள்ளத்துக்குள்ளே விழுந்துருச்சு. விழுந்த குழந்தைய காப்பாற்றுறதுக்காக போகிறப்ப அந்த தண்ணியில் ஷாக் அடிக்குது, கரண்ட்டு பாஸ் ஆகுறது தெரியுது. இந்த நேரத்தில் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? என்ன உங்கள் பிள்ளையாகவே இருக்கட்டும், என்ன பண்ணுவீங்க? அக்கம் பக்கத்தில் ஹெல்ப்புக்கு கேட்குறீங்க, ஒருத்தன் எட்டி பார்க்க மாட்டேன்றான், வர மாட்டேன்றான். ஏன்னா அவங்களுக்கு அவங்க உயிர் பயம் இல்லை. போச்சுன்னா காலை வச்சா தூக்கி அடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? உள்ளே இழுத்துச்சுன்னா சேர்த்து காப்பாற்றுறதுக்கு எவனால் முடியும்? ஆனால் ஒரு நிமிஷம் கூட அந்த கண்ணு அதை பற்றி யோசிக்கவே இல்லை, கொஞ்சம் கூட யோசிக்கலை சார். தான் உசுறு பெருசா இல்லை அந்த குழந்தை உசுறு பெருசா அப்படின்றப்ப இந்த உசுறு அவன் உசுறு போனாலும் பரவாயில்ல, அந்த குழந்தையோட உசுரை காப்பாற்றணும்னு தைரியமாக போய் நின்று தண்ணிக்குள்ளே கையை விட்டு, கரண்ட்டு பாஸ் ஆகிட்டு இருக்க தண்ணிக்குள்ளே கையை விட்டு அந்த பிள்ளைய வெளில எடுத்து போட்டு பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்குது. அந்த பிள்ளைய அவனுக்குள்ளேயே ஃபஸ்ட் எய்டை பண்ணி ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்து ஒரு உசுரை காப்பாற்றிருக்கான் சார். ஸோ நீங்களும் நானும் இதை பண்ண வாயில் நிறைய பேசுவோம். இந்த super star, ultimate star, supreme star, என்னென்ன ஸ்டார் எல்லாம் எவ்வளவோ பேருக்கு சொல்கிறோம். சூப்பர் ஹீரோன்னு எவ்வளோ பேர். உண்மையான சூப்பர் ஹீரோ அவன் தான் சார். உசுறு போனாலும் பரவாயில்ல காப்பாற்றிடணும் அப்படின்னு நினச்சி உள்ள கையை விட்டு தூக்குனான் பாருங்க. ஒரு குழந்தைய காப்பாற்றலவன், ஒரு குடும்பத்தை காப்பாற்றிருக்கான். அந்த இடத்துல வேற எவனாச்சும் அந்த வேலையை நேரத்தை, அதை நம்ம நிறைய பேரை தூக்கி கொண்டாடுறோம் சார், பயங்கரமாக தூக்கி கொண்டாடுறோம், சம்பந்தமே இல்லாமல் தூக்கி கொண்டாடுறோம், நடிக்கிறாங்க, கொண்டாடுறோம். ஆனால் இங்கே ஒருத்தன் அவன் அந்த பையன் கலெக்ஷன் ஏஜென்ட்டாக. கலெக்ஷன் ஏஜென்ட்லாம் எவ்வளோ தூரம் வந்து கராராக இருப்பாங்கன்னு தெரியும். பையனுக்கு 23 வயசு.
ரோட்டில் கூப்பிட்டு பார்த்துருக்கா சார், ஒருத்தனும் வரல. சரி ரைட்டு பரவாயில்ல. அந்த நேரத்தில் அவன் யோசிச்சிருக்கான் பாருங்க, நம்ம கிராஸ் பண்ணிட்டு போயிருந்துருக்கலாம். அந்த நினப்பு அந்த துடிப்பு அவனுக்கு இருந்திருக்கு பாருங்க. தூக்கி நம்ம எவ்வளோ பேருக்கு வந்து இந்த இவங்க இந்த வீர தீர செயல் கொடுக்குறாங்க, அரசாங்க வேலை கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் இந்த இது காசு கொடுக்குறாங்க, கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு சாகிறதுக்கெல்லாம் காசு கொடுத்துருக்காங்க, பள்ளத்தில் விழுந்து செத்ததுக்கெல்லாம் காசு கொடுத்துருக்காங்க. போக வேண்டிய உசுரை பிடிச்சி நிப்பாட்டியிருக்கான் ஒருத்தன். அவன் உசுரையும் மதிக்காமல், அவன் ஃபேமிலி அவன் ஒரு நிமிஷம் நினைக்கல, அவனுக்கு ஏதாச்சும் லவ் கிவ் இருந்தால் அதை பற்றி ஒரு நிமிஷம் நினைக்கல, அவங்க அப்பா அம்மாவை பற்றி ஒரு நிமிஷம் நினைக்கல. யாருன்னே தெரியாத ஒரு குழந்தை, ஒரு உசுறு துடிக்குது. விட்டுருந்தா அது செத்து இருக்கான். தூக்கி கொண்டாந்து வச்சு அந்த உசுரை இப்போ சேஃப்டி பாக்ஸில் வச்சுருக்கான். ஆயுசு கெட்டி அந்த குழந்தைக்கு. ஒருவேளை அவன் ஒரு 10 நிமிஷம் கழித்து வந்திருந்தானா, இல்லை ஒரு 10 நிமிஷம் முன்னாடி போயிருந்தானா, அந்த குழந்தைய எல்லாரும் வேடிக்கை தான் பார்த்துருப்பான். அவன் நேரம் அது தெய்வாதீனமா இல்லை அந்த குழந்தையோட புண்ணியமா, அவங்க அப்பா அம்மா செஞ்ச புண்ணியமா, ஏதோ ஒன்று எல்லாமே ஒரே நேர்கோட்டில் இணைஞ்சு கரெக்டான டைமுக்கு அவனை கொண்டு போய் அவனுக்குள்ளே சேர்த்துருக்கு. அப்புறம் ஏன் அந்த குழந்தை உள்ளே விழுந்துச்சு அதையும் சொல்லணும்ல. அது ஏதோ இப்போ யாரோ பண்ண தவறு இல்லை, இவங்க பண்ண தவறு. அப்போ தான் அவனுக்குள்ளே ரோடு போட்டிருக்காங்க. ரோடு போட்டவங்க இந்த மீட்டர் பொட்டி இருக்குல்ல, அந்த மீட்டர் பொட்டியை உள்ளே வச்சுட்டு மூடாமல் வந்துட்டாங்க. கரண்ட்டு பாஸ் ஆனதுக்கு காரணம் அதுதான். கீழே இருக்க ஒயர்லாம் இல்லை, அவங்க ஒழுங்காக மூடி இருந்தாங்கன்னா அது உள்ளே எந்த லீக்கேஜும் இல்லாமல் சேஃப்டியாக இருந்திருக்கு. இவங்க அதை செய்யலை, கவர்மெண்ட்டு செய்யலை, கான்ட்ராக்டர் செய்யலை. முழுக்க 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 இவங்க பண்ண தப்பு அது. இந்நேரத்துக்கு ரெண்டு உசுறு பொழைச்சிருச்சு. ஆனால் இந்நேரத்துக்கு ரெண்டு உசுறு போயிருந்துருக்கணும். ஏதோ ஒரு நல்ல நேரம். உசுரை பற்றி அவன் உசுரை பற்றி கவலைப்படாமல் அந்த புள்ள உசுரை காப்பாற்றுறதுக்காக அவன் உசுறு சேர்ந்து காப்பாற்று. தொட்டு பார்த்துருக்கா சுருக்குன்னு இருக்கு. உள்ளே போ, நம்மளாலலாம் முடியுமா? சரி, நம்மளாம் இறக்க குணம் உள்ளவங்க தான், இது பண்ணணும்னு நினைக்கிறவங்க தான். ஆனால் நம்ம உசுருக்கு முதல்ல சேஃப்டியாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு தானே நம்ம அடுத்த உசுருக்கு போவோம். ஆனால் அவன் இந்த உசுரை ஓரமாக வச்சுட்டு இதுதான் முக்கியன்ட்டு போயிருக்கான். கூப்பிட்டு வச்சு ஒன்று பாராட்டு நடத்துங்க, கவர்மெண்ட்டு வேலை கொடுங்க, சிஎம் போஸ்டெல்லாம் கொடுக்க வேண்டாம். அதுக்கு.